தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறது புதினம் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் உள்ளடங்கக்கூடிய மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் குறித்த தகவல்களை நம்ம பார்க்கலாம். நம்ம மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதினது தான் பிரதாப முதலியார் சரித்திரம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு மைல்கல் இந்த புதினம் தான். 1857 இதை எழுத தொடங்கினவர் 1879 எழுதி முடித்து வெளியாகக்கூடியது தமிழ் மொழியினுடைய முதல் புதினம். இதில் பிரதாப முதலியார் சரித்திரத்தில் கதாநாயகன் நம்ம பிரதாப முதலியார் தான். அவர் ஞானாம்பாள் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மறுபடியும் அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, அவங்கள பிரிஞ்சிட்றாரு. மறுபடியும் அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி சேர்றாங்க அப்படிங்கக்கூடியது தான் இந்த புதினம். 1876 உலகத்தில் தாது வருட பஞ்சம் ஏற்படுது. அந்த சமயத்தில் கஞ்சி தொட்டி திறந்து பொதுமக்களுக்கு செய்த சேவை இந்த புதினத்தில் இடம்பெற்றிருக்கு. அதாவது நேரடியான ஒரு அனுபவபூர்வமான அவருடைய தகவலை இந்த புதினத்தில் அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த புதின நூலினுடைய ஆசிரியரினுடைய முன்னுரை ஆங்கிலத்திலையும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளுக்கும் இந்த நூல், இந்த பிரதாப முதலியார் சரித்திரம் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறாங்க. அமர் சித்திர கதையாகவும் வெளிவந்திருக்கிறது ஒரு தகவல். இவர் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 11 1826 பிறக்கிறாரு. ஆரோக்கியமரி சவரிமுத்து பிள்ளை அவங்களுக்கு மகனாக பிறக்கிறாரு. திருச்சிராப்பள்ளியில் குளத்தூரில் பிறக்கிறாரு. அங்கே தான் அவருடைய படிப்பு எல்லாமே. தொடக்க கல்வி திண்ணை பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு. தமிழ் ஆங்கிலம் இரண்டும் தியாகராஜ பிள்ளை அப்படிங்கிறவர்கிட்ட படிச்சிட்ருக்காரு. 22வது வயதில் திருச்சி நீதிமன்றத்தினுடைய ஆவண காப்பாளராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் இவர் பணிபுரிஞ்சிட்ருக்கிறார். நம்ம கோபாலகிருஷ்ண பாரதியார் இவரை நீயே புருஷமேரு அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. 16 புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. வீணை வாசிப்பதில் வல்லவராக இருந்திருக்கிறாரு. இவரினுடைய சமகால தமிழறிஞர்களாக மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, நம்ம ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர், கோபாலகிருஷ்ண பாரதியார் இவங்களெல்லாம் சொல்லலாம். கிபி 1805 கிபி 1861 ஆண்டு வரைக்கும் ஆங்கில மொழியில இருந்த சதன் கோட்டு தீர்ப்புகளை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிடுறாரு. சித்தாந்த சங்கிரகம் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. 56 ஆண்டுகால தீர்ப்புகளை மொழிபெயர்த்து வெளியிடுறாரு சித்தாந்த சங்கிரகம் அப்படிங்கக்கூடிய தலைப்பில். 1860 நீதி நூல் எழுதுறாரு. 1862 அந்த சித்தாந்த சங்கிரகம் வெளிவருது. 1869 பெண்மதி மாலை, ஒரு பெண் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக பெண்களுக்கு ஏற்ற அறமுறை கருத்துக்களை உரைநடை ப்ளஸ் பாட்டுக்களாக இவர் தர்றாரு. 1873 3 நூல்கள் வெளிவருது. திருவருள் அந்தாதி, திருவருள் மாலை, தேவமாதர் அந்தாதி. 1879 தான் பிரதாப முதலியார் சரித்திரம் புதினங்களினுடைய முன்னோடி இதுதான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறாங்க. 1878 சர்வசமய கீர்த்தனைகள், சர்வசமய சமரச கீர்த்தனைகள் 200 இசைப்பாடல்கள் இதில் இருக்குது.
1887 சுகுணசுந்தரி புதினம், 1889 சத்தியவேத கீர்த்தனை, பொம்மை கல்யாணம், பெரியநாயகியம்மன், அப்புறம் தனிப்பாடல்கள், இதெல்லாம் வந்து இவர் எழுதின நூல்களாக சொல்லப்படுது. இப்போ உள்ள தகவல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம விஜய் ஆண்டனி வந்து கொள்ளு பேரனாக இருக்கிறாரு இவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த தேவமாதர் அந்தாதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதில் 100 வெண்பாக்கள் இருக்குது. அதை நூற்றந்தாதி அப்படின்னு சொல்லலாம். இவருடைய நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்னு சொல்லும்போது, தானம் இல்லேன் சாந்தமில்லேன் சற்குணங்கள் ஏதுமில்லேன் ஞானம் இலேனேனும் உனை நம்பினேன், பேசுவதெல்லாம் பொய்யே பேணுவதெல்லாம் பவமே மறையை என் தாயே காசினியில் நீயே இறங்கி நெறியை அருளாயேல் நாயேனுக்கு உண்டோ நலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக இவருடைய பாடல் இருக்குது. நன்றி, வணக்கம்.